ஓம் நம சிவாய. அடியார்களுக்கு சிவாய நமக. Shiva Ruthratcham இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாம் நம்மளோட பதிவில் 63 நாயன்மார்களை பற்றி பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய நாயனார் அப்பர் எனக்கூடிய திருநாவுக்கரச நாயனாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருநாவுக்கரச நாயனார் இவர் 7ஆம் நூற்றாண்டை வாழ்ந்தவர். அந்த காலகட்டத்தில் இவர் தமிழ்நாட்டில் பக்தி இயக்கத்தை வளர்த்தாராம். சிவனடியார்களை ஒருவராகவும் சைவ சமயத்தவர்களின் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் இவரும் ஒருத்தர். தமிழகத்தில் முதல் முதலாக உழவார பணியை அறிமுகப்படுத்தியவர் இவர்தானா. இவரை திருஞான சம்பந்தர் அப்பர் என்று அழைத்தமையால் அப்பர் என்றும் நாவுக்கரசர் என்றும் அழைக்கிறார்கள். இவருடைய இயற்பெயர் மருநீக்கியார். இவர் தாண்டகம் என்னும் விருத்தம் பாடியமையால் இவரை தாண்டகவேந்தர் என்றும் அழைப்பார்களாம். இவர் மதம் மாறியதால் இவருக்கு சமண மதத்தில் சூட்டிய பெயர் தர்மசேனர். திருநாவுக்கரசர் சோழ நாட்டை கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவாமூர் அப்படின்ற ஊரில் பிறந்திருக்கிறாரு. சிறு வயதிலே மதம் மாறி சமண தலைவர்களுள் ஒருவராக இருந்திருக்காராம். மருநீக்கியாரின் அக்கா திலகவதியார். இவர் சிறு வயதிலிருந்தே சிவபக்தி கொண்டவர். சிவனிடத்தில் வேண்டிக் கொண்டிருப்பார். மருநீக்கியார் சமண மதத்தில் இருப்பது திலகவதியாருக்கு பிடிக்கவில்லை. சிவனிடத்தில் முறையிட்டு தம்பியை திரும்பி வருமாறு வேண்டிக் கொள்வாராம். இதனால் மருநீக்கியார் மிகுந்த சூளை வலியால், அதாவது வயிற்று வலி ஏற்பட்டதாம். சமண மதத்தில் செய்யப்பட்ட சிகிச்சை ஏதுமே பலனளிக்கவில்லை. திலகவதியாரிடம் வந்து ஆலோசனைப்படி சிவனை வணங்கி கூற்றாயினவாறு விளக்களீர் என்ற தொடங்கும் பாடலை பாடினார். இப்பாடலை நோய் தீர்ந்தது. அதன் பிறகு சைவ சமயத்தவரால் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்பட்டார். பல்வேறு சிவாலயங்களுக்கு சென்று தேவார பதிகங்களை பாடினாராம். சிவாலயங்களில் தூய்மை பணிகளை தொடங்கினாராம். அதனை இன்று வரைக்கும் பக்தர்கள் சிறப்புடன் கோயில்களில் செய்து வருகிறார்கள். உழவார பணி செய்து முன்னோடியாக இருந்தமையால் உழவார தொண்டர் என்றும் திருநாவுக்கரசரை அழைத்தனர். சமண மன்னர் மகேந்திர பல்லவர் திருநாவுக்கரசரை பல விதத்தில் துன்புறுத்தினாராம். அத்துன்பங்களை இறைவனின் அருளால் வென்றார். கற்றுணை பூட்டினும் கடலில் பாய்ச்சினாலும் நற்றுணையாவது நமச்சிவாயே என்று நமச்சிவாய பதிகத்தை பதிவு செய்துள்ளார். இறுதியில் மகேந்திர பல்லவனும் சைவ சமயத்தையே தழுவினாராம். தனது முதிர்ந்த வயதில் சிறுவனாயிருந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாருடன் சேர்ந்து தல யாத்திரைகளை செய்தார். நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கச் செய்தார். சமய தொண்டுகளை புரிந்து திருநாவுக்கரசர் தனது 81வது வயதில் திருப்புகலூரில் சித்திரை சதயத்தில் இறைவனடி சேர்ந்தாராம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.